இப்போ தொல்காப்பியம் என்று ஒரு நூலை சொல்லுகிறோம் தமிழில். அது தொல்காப்பியம் என்கிறது ஒரு இலக்கண நூல். அது இன்றைக்கு தமிழிலே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நூலிலே மிக பழமையானது எதுன்னு கேட்டால் தொல்காப்பியம் தான். அதற்கு முற்பட்ட நூல் எதுவும் நமக்கு கிடைக்கல. இருந்தது அதெல்லாம் இப்ப பிரளயத்தில் போயிடுத்துன்னு சொல்ற. அதை பத்தி நமக்கு அந்த விசாரத்துக்கு நம்ம இப்ப போக வேண்டாம். கிடைத்திருக்கிற நூலிலே அது ஒரு இலக்கண நூல், மிக பழமையான நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்னால் நான்கு வகை நிலங்கள் என்று பிரிக்கப்படுகின்றன. அதாவது சாதாரணமாக நான்கு வகை நிலங்களை சொல்லுகிற பொழுதோ எல்லாரும் இந்த வரிசையிலே தான் சொல்லுவார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று இந்த வரிசையிலே தான் சொல்லுவார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று இப்படி சொல்லுவார்கள். அதாவது குறிஞ்சி என்னால் மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை என்றால் கடலும் கடல் சார்ந்த இடமும், நெய்தல் முல்லை என்றால் காடும் காடு சார்ந்த இடமும், அதே போல மலையும் மலை சார்ந்த இடமும், வயலும் வயல் சார்ந்த இடமும் என்று இப்படி நான்காக பிரிப்பார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம். மருதம் என்னால் வயலும் வயல் சார்ந்த இடங்களும், நெய்தல் என்னால் கடலும் கடல் சார்ந்த இடமும். இந்த நான்கு நிலத்திற்கும் தெய்வங்கள் உண்டு. ஒவ்வொரு நிலத்திற்கு ஒரு ஒரு தெய்வம். குறிஞ்சி என்னால் அதற்கு செவ்வேளாகிற முருகன் தான் தலைவன் என்று சொல்லுகிறார்கள். முல்லை என்றால் அது காடும் காடு சார்ந்த இடமும்னா அதுக்கு தலைவன் திருமால். அதே போல மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும் என்னால் அதற்கு ஒரு தலைவன் வருணன். அதே போல இந்திரன் என்று இப்படி நான்கு, அது ஒரு நெய்தல் நிலத்திற்கு ஒரு தலைவன் என்று இப்படி மருதத்திற்கு ஒரு தலைவன். ஆக என்ன சொல்கிறார்கள்? நான்கு பேர்: திருமால், முருகன், வருணன், இந்திரன் என்று நான்கு தெய்வங்கள். இந்த நான்கும் கெட்டழிந்த நிலத்திற்குத்தான் பாலை என்று பெயர். பாலை என்றால் நாம் பாலை நிலம்னு சொல்லுகிறோமே, அதுதான் வறண்ட பூமி. அதற்கு யாருனாக்க கொற்றவை என்கிற தெய்வம் தலைவி என்று இப்படியெல்லாம் அது தமிழ் இலக்கியங்களிலேயே அது தொல்காப்பியத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொல்காப்பியத்திலே சொல்லப்படுகிற பொழுது என்ன சொன்னா, மாயோன்மேய காடுரை உலகமும், சேயோன்மேய மைவரை உலகமும், வேந்தன்மேய தீம்புலன் உலகமும் என்று இப்படி அது வரிசையாக சொல்லுகிறது. சொல்லுகிற பொழுது நான் சொன்னேன் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று இப்படி சொன்னேன். ஆனால் அந்த தொல்காப்பியர் என்ன பண்ணினார்னா குறிஞ்சியை முதல்ல எடுக்கல, முல்லை நிலத்தை தான் முதல்ல எடுத்தார். நிலம் முல்லை நிலத்தை முதலில் எடுத்ததற்கு என்ன காரணம் என்னால் அதற்கு தலைவன் யார் என்றால் மாயோன். மாயோன் என்று திருமாலை சொல்லுகிறார். திருமால் தான் மாயோன் என்கிறது அது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட விஷயம். அதை பற்றி கூட நிறைய எழுதியிருக்கிறார் புத்தூர் சுவாமி.
அதை பற்றி நான் இங்கே இப்பொழுது விளக்க வரவில்லை. அது மாயோன் என்னால் திருமால் தான் அது என்று தமிழ் இலக்கியங்களிலே அது ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். அது அஸ்மான் மாயை சிருஜத்தை என்று வேதமும் கூட பகவானை மாயோன் என்று சொல்லுகிறது. ஆழ்வார்களும் கூட அடிய பகவானை மாயோன், ஆண்டாளே கூட மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்று சொல்லவில்லையா? அதுபோல மாயன் என்கிற சொல், மாயோன் என்கிற சொல் அது திருமாலைத்தான் சொல்லுகிறது. அது பரிபாடலிலேயும் வருகிறது. மாயோயே மாயோயே மறுபிறப்பருக்கும் மாசில் சேவடி மாயோயே என்று மாயோய் என்று மாயோன் என்கிறவனை முன்னிலையாக வைத்து மாயோய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால மாயோன் என்கிற சொல் திருமாலைத்தான் சொல்லுகிறது. புத்தூர் சுவாமி என்ன காட்டினார் என்றால், திருமாலை முதலிலே சொல்வதனுடைய காரணமே என்னன்னா, அவன்தான் முதல் தெய்வம், முழு முதற் கடவுள். அவனுக்கு கீழ்ப்பட்டவன் அடுத்தபடியாக சேயோன் என்கிற சேயோன் மேய மைவர உலகம் என்று சொல்லிட்டு அது குறிஞ்சியை சொல்லிட்டு, அதற்கு பிறகு அவன் சேனாதிபதியா, அவன் அதாவது முருகன் என்பவன் தேவர்களுக்கு சேனாதிபதியா இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்க அப்படின்னாலே அவனை சொல்லி, அதற்கு பிறகு தேவர்கள் தலைவனான இந்திரனை சொல்லி, அதற்கு பிறகு அந்த இந்திரனுக்கும் கட்டுப்பட்டவனான வருணை சொல்லுகிறது என்று இப்படி வரிசை கிரமத்தை எடுத்து காட்டியிருக்கிறார் புத்தூர் சுவாமி. தொல்காப்பியத்திலேயே கூட முதன் முதலிலே அது நியாயமா பார்த்தா சாதாரணமா குறிஞ்சி மருதம்னு சொல்ல வேண்டிய இடத்துல கூட குறிஞ்சி மருதம் முல்லை நெய்தல்னு சொல்லாமல் முதல்ல முல்லை நிலத்தை எடுத்ததற்கு காரணம் அதனுடைய தலைவனான திருமால் பரம்பொருள் என்பதை நிலைநாட்டுவதற்காக முதல் தெய்வம் திருமால். அந்த திருமாலுக்கு அடுத்தபடியாக செவ்வேள், செவ்வேள் முருகனுக்கு அடுத்தபடியாக இந்திரன், இந்திரனுக்கு அடுத்தபடியாக வருணன் என்று அவர்களுடைய அந்த வரிசை கிரமத்தையும் காட்டுவதற்காகத்தான் இப்படி காட்டியது. ஏனால தொல்காப்பியத்திலேயே திருமால் தான் பரம்பொருள் என்று காட்டப்பட்டிருக்கிறது.